Annalakshmi's Kitchen ஒரு சூப்பரான potato fry எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Potato fry பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நான் இதை போட்டுடுறேன். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சீரகம், மிளகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்க போட்டுக்கிறேன். நான் வந்து ஸ்ட்ரிப்ஸ் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நான் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். நான் அதை போட்டுக்கிறேன். இந்த இஞ்சியும் பூண்டையும் தட்டி இதில் போட்டுடலாம். பாருங்க, நல்லா குக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நான் காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். நம்ம அரைச்சி வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடி அதில் சேர்த்துடலாம். நல்லா எல்லாத்துலேயும் கோட்டிங் கொடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் நேரம் இதை மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ நம்ம மூடி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் ஓப்பன் குக்கிங்கே பண்ணிக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். நல்லா மசாலா நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா பைண்டாகி ஒட்டியிருக்கு பாருங்கள். நல்லா சல சல சலன்னு இருக்குது பாருங்கள். நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருங்க. ஒரு சூப்பரான potato fry நல்லா மசாலா வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். நல்லா வாசமாக இருக்கும். சாம்பார் ரசம் நடக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கீ ரைஸோடு தான் செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.